பித்தப்பை கல். பொதுவாக பித்தப்பை கல் அப்படின்னாவே பெரும்பாலும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அறுவை சிகிச்சை மூலம் அந்த பித்தப்பையே எடுத்துடுறாங்க பெரும்பாலுமான கருத்துக்கள். முதல்ல பித்தப்பையுடைய வேலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் பித்தப்பையை வந்து அறுவை சிகிச்சை மூலமாக நீக்க மாட்டீங்க. இப்போ நிறைய பேர் காலை உணவுகள் வந்து லேட்டாக சாப்பிட்றவங்களுக்கு வந்து இரவில் நிறையா அந்த பித்த கல்லீரலேருந்து பித்த நீர் வந்து சுரந்து பித்தப்பையில் சேமிக்கப்படும். இப்போ நம்ம காலையில் ஒரு எட்டு மணிக்கு பசிக்குதுன்னா பத்து மணிக்கு அந்த பித்த நீர் வந்து சிறுகுடலில் விழுகும். இப்போ நம்ம பத்து மணிக்கு மேலே சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க, மிக பெண்கள்லாம் அந்த பித்த நீர் என்ன ஆகும்னா குடலில் விழுகிறதுக்கு பதில் அந்த நீர் வேலை செய்யாமல் அந்த உணவு ஜீரணிக்காக கொடுக்க முடியாமல் அந்த நீர் தேக்கம் கொண்டு அதுக்கு அந்த நீர் பித்த நீர் வந்து அது செலவு பண்ணாமல் அப்படியே கெட்டித்தன்மையாக மாறி அதுதான் பித்தப்பை கல்லாக மாறுது. ஸோ முதல்ல ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு ஆற்றலும் ஒரு சக்தியும் இறைவன் ஏன் வைத்திருக்கின்றனா அது அது வேலையை ஒரு இணைந்து செயல்படக்கூடிய ஆற்றல் தான் இந்த உடல். இந்த உடலுக்குள்ள பல உறுப்புகள் இருக்கு. ஸோ அதில் முக்கியமான உறுப்பு வந்து இந்த பித்தப்பை. ஸோ இதை நீக்கிறதுனால என்ன தொந்தரவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஜீரண கோளாறு வரும், ஒரு எண்ணெய் பொருள் ஜீரணிக்க, ஏன்னா எண்ணெய் பொருளை செரிக்கக்கூடிய தன்மையே அந்த உறுப்புக்கு தான் இருக்குது. ஸோ அந்த நீருக்கு பித்த நீருக்கு தான் இருக்குது. இப்போ அதை எடுத்துட்டிங்கன்னா நேரடியாக அந்த வயிற்றுல விழுகக்கூடிய அந்த பித்த நீரானது அதிகமாக உங்களுக்கு வயிற்றில் விழுகும்போது செரிமானத்தில் நிறைய பாதிப்புகள் வரும். அதனால் அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக இதை குணப்படுத்தக்கூடிய அறுவை சிகிச்சை இல்லாமல் செயல் குணப்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவ முறையில் அக்குபஞ்சர் இன்றைக்கு சிறந்து விளங்குகிறது.